கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் இன்குபேட்டரில் கல் வைத்து முட்டுக் கொடுத்து பச்சிளம் குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கும் அவலம் நிலவுகிறது. விடியா ஆட்சியில் சுகாதாரத்துறையின் அவலங்கள் குறித்து செய்தியாளர் பெரியசாமி வழங்க கேட்க இருக்கிறோம். வணக்கம் பெரியசாமி, விவரங்கள்.
நிச்சயமாக சையத், கள்ளக்குறிச்சி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிறந்த பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதற்கு முதல் சிகிச்சையான இன்குபேட்டரில் வைத்து சிகிச்சை பெறுவது வழக்கம். நாம் அது அனைவரும் அது அறிந்தது. இந்த தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு வரும் பச்சிள குழந்தை ஒன்று இன்குபேட்டரில், அதாவது இன்குபேட்டரில் தாங்கக்கூடிய அந்த இன்குபேட்டர் அடியிலே ஆலப்பிளா கல் என சொல்லக்கூடிய ஒரு சிமெண்ட் கல் வைத்து முட்டு கொடுத்து சிகிச்சை பெற்று வருவதை நாம் அந்த காணொலி காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த காட்சியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். மேலும் குழந்தைகளின் தீவிர சிகிச்சையான இன்குபேட்டர் சிகிச்சையிலேயே இதுபோல அவல நிலை ஏற்பட்டுள்ளதால் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பச்சிளம் குழந்தையின் உயிரோடு மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் விளையாடுகிறதா என கேள்வியும் எழுந்துள்ளது. அதேபோல் அரசு மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பெயரளவிற்கு மட்டுமே மருத்துவக் கல்லூரியில் செயல்பட்டு வந்தாலும் கூட அங்கு முறையாக சிகிச்சை அளிப்பதில்லை எனவும், அதே போல பேருந்து வசதிகள், இரவு நேரங்களில் மின் விளக்கு வசதிகள், குடிநீர் வசதிகள், கழிவுநீர் வசதிகள், அவசரத்திற்கு தொடர்பு கொள்ள முடியாத ஒரு அவல நிலையும் நீடித்து வருவதோடு பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம் அல்லது மருத்துவக் கல்லூரி நிர்வாகத்திடம் பொதுமக்கள் சார்பிலும் சமூக ஆர்வலர்கள் சார்பிலும் பலமுறை மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ள இயலவும் மேற்கொள்ளவில்லை என பெரும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குறிப்பாக இதுபோல சம்பவங்கள் எல்லாம் அரங்கேறாமல் இருக்க மாவட்ட நிர்வாகம், மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த இன்குபேட்டரில் சிகிச்சை பெற்று கல் வைத்து முட்டு கொடுத்து பச்சிளம் குழந்தை சிகிச்சை பெற்று வரும் சம்பவமானது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது அந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சையத்.
இணைப்பில் வந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பெரியசாமி.